வேலும் மயிலும் சேவலும் துணை. பழநி திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்குமனு நூல்விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதமுங்கள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்குமுனையே வணங்க வரவேணும் மனத்தில் வருவோனன் என்றுன் அடைக்கலமதாக வந்து மலர்ப்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரர்க்குமிகையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா தினை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே செகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே.